அனைவருக்கும் வணக்கம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரு பகவான் அதிசாரமா பயிற்சி செய்ய இருக்கிறார். அதாவது அது என்ன அதிசாரமா பயிற்சி ஆகிறது அப்படின்னா, குரு தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து கொஞ்சம் வேகமா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்சிட் ஆகிறது, அதான் நம்ம அதிசார பயிற்சின்னு சொல்றோம். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரமா பயிற்சி ஆகிறாரு. ஸோ அடுத்த வருடத்துல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த வருடத்திலேயே குரு பகவான் கொஞ்சம் வேகமா நகர்ந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாரு. ஸோ இது வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும். ஸோ அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம டீடெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த அதிசார பயிற்சிக்கான ஒரு சில ஹிண்ட்டை நான் கொடுத்துட்றேன். எப்போ பயிற்சி ஆகுது, எவ்வளவு நாள் அந்த பயிற்சிகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கொடுத்துட்றேன். முதலாவது அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வருடத்துல கரெக்டா அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமா மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதுலயும் கடகத்துல போய் உச்சமாகிறாரு. குரு வந்து முழுமையான ஒரு ஒரு அதிகாரத்தை அடையக்கூடிய இடம் வந்து கடகம். கடகத்துல போய் உச்சமாகிற அமைப்பு வருது. ஸோ அது வந்து இன்னொரு சிறப்பா நான் பார்க்கிறேன். எனவே இந்த அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டுல இருக்கு. அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் பார்த்தோம்னா குரு பகவான் நேர்கதியில அதிசாரமாக உச்ச நிலையில டிராவல் பண்ணுவார். அதே போல நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் வக்ரகதி அடைந்து கடகத்திலேயே டிராவல் பண்ணுவார். ஸோ ஒரு உச்ச கிரகம் வந்து வக்ரம் ஆகும்போது நீச்ச பலனை செய்யுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அது வந்து நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அந்த நீச்ச அமைப்புல டிராவல் பண்ணுவாரு. எனவே இந்த அதிசார பயிற்சியை நம்ம ரெண்டு பகுதியா பலன்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் உச்ச அமைப்புல கடகத்துல டிராவல் பண்ணுவாரு. அதே போல நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பார்த்தோம்னா வக்ரமாகி நீச்ச பலனை தரக்கூடிய அமைப்புல கடகத்திலேயே வக்ரத்துல டிராவல் பண்ணுவாரு. சோ இதை ரெண்டு பகுதியா பிரித்து நம்ம பலன்களை பார்க்கலாம். இது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு, இந்த இந்த குரு பகவான் அதிசார பயிற்சியாகி பிளஸ் வந்து வக்ரம் ஆகிற அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத இந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா நட்சத்திர பலன் வைஸா நம்ம பார்க்கலாம். அதே போல இந்த அதிசார பயிற்சி எவ்வளவு நாள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சுமார் ஒரு அறுபத்தி இரண்டு நாட்கள் அந்த அதிசார பயிற்சி இருக்கும். மிதுனத்தை விட்டு கடகத்துல சுமார் ஒரு அறுபத்தி ரெண்டு நாட்கள் டிராவல் பண்ணுவாரு. அதுல வந்து ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் வந்து பார்த்தோம்னா நேர்கதியிலையும் ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியிலையும் டிராவல் பண்ணுவாரு. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆகி அங்க உச்சமாக போறாரு. பொதுவா ஒன்னு நாளுக்குடைய ஒரு சுப ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம், மிக முக்கியமான பிளானட் நமக்கு வந்து குரு பகவான். அவர் போய் அஷ்டமத்துல போய் உச்சமாகிறது நல்லதா கெடுதலா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா அது கெடுதல் தான். அது அவ்வளவா ஃபேவர் கிடையாது. குறிப்பா ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்துல போய் அமர்றது குற்றம் தான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஆனா குரு பார்வை நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான பலன்களை கொடுக்கும். குரு பகவானுடைய பார்வை நான்காம் இடத்துல பதியும். சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானத்துல ஆல்ரெடி சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு. இப்ப குரு பார்த்த சனி கண்டிப்பா கெடுபலன்களை அதிகமா செய்ய மாட்டாரு. அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கங்களை குறைப்பாரு. இது வந்து இந்த நம்ம அதிசார பயிற்சியில, இந்த குரு அதிசார பயிற்சியில நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்கலாம். இந்த அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பகுதியா பிரிச்சுக்கலாம். அதாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் குரு பகவான் நேர்கதியில அஷ்டமத்துல டிராவல் பண்ணுவார். உச்சமாக நேர்கதியில அஷ்டமத்துல சுமார் ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் டிராவல் பண்ணுவார். அதே குரு பகவான் நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அதே கடக ராசியில வக்ரத்துல டிராவல் பண்ணுவார். அஷ்டமத்துல நமக்கு வக்ரத்துல டிராவல் பண்ணுவார். ஸோ ஒரு உச்ச கிரகம் வக்ரமாகும் போது நீச்ச பலனை செய்யும்ங்கிற ஒரு அமைப்பு. எனவே இதை நம்ம ரெண்டு பகுதியா பிரித்து ப்ரெடிக்ஷன் நம்ம பார்க்கலாம். முதலாவது அந்த அதிசார பயிற்சியில நான் பெரிய மைனஸா பாக்குறது சிந்தனை குழப்பம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் இன்டிமேஷன் கொடுத்துட்றேன். அதன் பிறகு நம்ம டாபிக் வைஸா பலன்களை பார்க்கலாம். இந்த அதிசார பயிற்சியில அதிகமான குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியல, சுத்தி சுத்தி ஒரே இடத்துல நிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் இதெல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்துல தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், வண்டி வாகனம், வண்டி வாகனத்துல பயணம் செய்யறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இதை நான் வந்துட்டு ஒரு ஜென்ரலா இந்த குரு அஷ்டமத்துக்கு நகர்றதுனால கொடுக்குற ஒரு ப்ரெடிக்ஷன். இப்போ நம்ம டிடில ஒரு ஒரு டாபிக்கா நம்ம பார்க்கலாம். முதலாவதா தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயம் இந்த அதிசார பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை. நிறைய பேருக்கு வந்து தொழில் உத்தியோகத்துல ஒரு திருப்தி இல்லாத மனநிலை ஆல்ரெடி இருக்கும். பிடிக்காத வேலையை பிடிச்ச மாதிரி செய்ய வேண்டிய சூழ்நிலை, ஃபேமிலி கமிட்மெண்ட் காரணமா வேற வழி இல்லை, இந்த வேலையை நம்ம பார்த்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சு நகர்த்திட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல ஒரு தன்னிறைவு அடைய முடியல. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய கவலை, கலக்கம், குழப்பம்லாம் இருக்கு. சுமை அமைப்புகளும் இருக்கு. இந்த அதிசார பயிற்சி இதுக்கு ஏதாச்சும் நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது கொஞ்சம் மைனஸா தான் இருக்கு. இப்ப நிறைய பேருக்கு தொழிலை சேஞ்ச் பண்ணுவோமா, உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுவோமா, தொழில் உத்தியோகத்துல இன்னும் கொஞ்சம் மேலிடத்துக்கு போனா நல்லா இருக்கும், ப்ரமோஷன் கிடைச்சா நல்லா இருக்கும், சம்பள உயர்வு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகளை அதிகமா கொடுக்கும். இப்போ வந்து தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில குழப்பத்தன்மைகள் அதிகமா இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பிக்கஸ்ட் சேஞ்சஸ் எதுவும் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிறத ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டுட்டு நான் வேலையை ரிசைன் பண்றேன், நான் இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணலான் இருக்கேன், பிசினஸ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹை ரிஸ்க் எதுலையும் எடுக்காதீங்க. இப்போ என்ன இருக்கோ அதை அப்படியே நகர்த்துங்க. சுமையான அமைப்புகள் அதிகமா இருக்கும். அந்த சுமை அமைப்புகள் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே பல்ல கடிச்சு நகர்த்துங்க. அது உங்களுக்கு காலப்போக்கில் சுபமான மாற்றமாக மாறும் கண்டிப்பா. இப்போதைக்கு கொஞ்சம் டஃபா தான் இருக்கு. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து பார்த்தோன்னா பிடிக்காத வேலையை வேற வழி இல்லாம பார்த்துட்டு இருக்க மாதிரியான அமைப்பு தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. பிடித்த வேலை கூட ஒரு மாதிரி பேர்ன் அவுட் ஆகுற ஒரு ஒரு காலகட்டம் இது. செய்யற வேலையே திரும்ப திரும்ப செஞ்சு ஒரு மாதிரி ஒரு சலிப்பு தன்மை வந்திருக்கும். எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா இது வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரியான குறை, அதே மாதிரி பணிபுரியக்கூடிய இடத்துல சக ஊழியர்களோட ஏதாச்சும் ஒரு மாதிரியான வருத்தம், இதெல்லாம் மேலோட்டமா இருக்கும். இந்த டைமிங்ல கொஞ்சம் எல்லாத்தையும் அனுசரிச்சு கொஞ்சம் பொறுமையா நம்ம நகர்த்துறது ரொம்ப நல்லது. எதுலையும் வந்து கோப உணர்வையோ உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிற தன்மையோ இந்த நேரத்துல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி பிசினஸ் மேனா இருக்கீங்க, ஒரு ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எதுலையும் வந்து அவசரப்பட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தொழில் எல்லாம் இந்த இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமா பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுலையும் அகலக்கால் வச்சு மாட்டிக்க வேண்டாம். அதனால அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். எனவே தொழில் உத்தியோகம் ஆவரேஜா தான் இருக்கு. இருக்கிறத நகர்த்துறதுக்கு ஃபேவரா இருக்கு இந்த காலகட்டம்.
அடுத்த பொருளாதாரம் இந்த அதிசார பயிற்சியில எப்படி சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கும்போது, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கமிட்மெண்ட் இருக்கு, தேவை அதிகமா இருக்கு, நிறைய செலவு இருக்கு. இப்ப குருவுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துல, எனவே சுப விரய செலவுகள் அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க செய்யற செலவு அர்த்தமுள்ள செலவா இருக்கும். பண தேவை அதிகரிக்கும், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. மைண்ட் ஃபுல்லா இப்ப பணத்தை நோக்கியே போயிட்டு இருக்கும், பண தேவை அதிகரிக்கும். ஆனா சுப விரய செலவுகள் தான் அதிகமா இருக்கும். நீங்க செய்யற செலவு அர்த்தமுள்ள செலவா இருக்கும், நியாயமான செலவா இருக்கும். நீண்ட நாள் கமிட்மெண்ட்லாம் இப்ப ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க. ரொம்ப நாளா நீ உங்களுக்கு இருந்த வந்த அந்த கமிட்மெண்ட் சுமையெல்லாம் இப்ப குறைப்பீங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பாசிட்டிவா பார்க்கலாம். அதே மாதிரி வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் அடிக்கடி செலவு ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இந்த டைமிங்ல அப்ப சொன்ன விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் செலவுகள் அதிகமா இருக்கும். அடுத்து ஃபேமிலியில நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். ஃபேமிலியில சுப விசேஷம், சுப மாற்றத்திற்கான அறிகுறிகள்லாம் தென்படும். அது சார்ந்த வகையில செலவுகள்லாம் இருக்கும். எனவே பொருளாதார நெருக்கடி உண்டு, ஆனா அதை சமாளிக்கிறீங்க, எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்றீங்க, தேவைகள் எல்லாம் நிவர்த்தி பண்றீங்க, மகிழ்ச்சியான செலவு பண்றீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள்ல தான் இருக்கு. அதனால இதை நம்ம பெருசா நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். இருப்பினும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொடுத்தல் வாங்கல், கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இது சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல கொடுக்கிற பணம் திரும்ப கைக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அதுல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டா இருந்துக்கோங்க. யாரை நம்பி பண உதவி எல்லாம் பண்ண வேண்டாம், அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த அதிசார பயிற்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, உண்மையாகவே நம்ம பார்த்தோம்னாக்கா ரெண்டாம் இடத்துல குரு பார்வை பதிகிறது ஒரு சுப செய்தி தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுலயும் ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல. எனவே குடும்பத்துல சுப மாற்றம், சுப வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துடைய தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். ஃபேமிலியில இருந்த கமிட்மெண்ட் எல்லாம் இப்ப கம்ப்ளீட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. குடும்ப உறுப்பினர்களை யாருக்காச்சும் சுப விசேஷங்கள் நடக்கும், அது சார்ந்த வகையில சுப விரை செலவுகள் இருக்கும். குடும்பத்துல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல இருந்த வறுமை நிலை நீங்கி குடும்பத்துல ஒரு மாதிரி ஒரு சுப வளர்ச்சி, சுப மாற்றங்கள்லாம் உண்டாகும். அதே மாதிரி குடும்பத்துல அதிகப்படியா இருந்து வந்த கருத்து போராட்டங்கள்லாம் குறையும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபேமிலியில வந்து அதிகமா இருந்துட்டு இருந்த இந்த கருத்து போராட்டம், பிரச்சனை, குழப்பம் அதெல்லாம் சரியாகும். குறிப்பா பொருளாதார ரீதியா கடந்த காலகட்டங்கள்ல அதிகமான கருத்து போராட்டங்கள் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ டோட்டலா நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த நேரத்துல யாருக்காச்சும் நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியும். கடந்த காலகட்டங்கள்ல வாக்கு கொடுத்து நம்ம காப்பாற்ற முடியாம போயிருக்கும். இப்போ யாருக்காச்சும் வாக்கு கொடுக்குறீங்கன்னா அதை காப்பாற்ற முடியும். அடுத்து குடும்பத்துல இந்த சுப பேச்சுவார்த்தைகள்லாம் அதிகமா பண்ணுவாங்க. ஃபேமிலியில யாருக்காச்சும் நல்ல விஷயம் சம்பந்தமா, நல்ல மாற்றம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் குடும்பம் களை இழந்து இருந்த நிலை வந்து இப்போ நீங்கி மீண்டும் குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி தாண்டவம் அப்படிங்கிறது சிறப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது குரு பலம் குறையுது. ஏழாம் இடத்துல வந்து பாவகிரகங்களுடைய ஆதிக்கம் எதுவும் இல்லை, அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. ஆனா குரு பார்வையில வந்துடுறாரு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள்ல சில சில தடை தாமதங்கள் இருக்கும். இருப்பினும் அந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் குடும்பத்துல நடக்க ஆரம்பிக்கும். தடை தாமதத்தோட ஒரு சில வருத்தங்களுக்கு பிறகு திருமண முயற்சிகள்ல சுப செய்திகள் கிடைக்கும். சூப்பர் பாசிட்டிவா இருக்குன்னு சொல்ல முடியல, இருப்பினும் பரவாயில்லை. ஏன்னா குரு வந்து ஸ்தானபல அமைப்புல தான் இருக்காரு. எட்டுல இருந்தாலும் ஸ்தானபல அமைப்புல இருக்காரு.
ஏழாம் இடத்தை எந்த கிரகமும் பங்கப்படுத்தல, பாதிக்கல. அதனால வந்து தடை தாமதத்தோட சுப செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணம் சார்ந்த குழப்பங்கள் மனசுல நிறைய போயிட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா கவலைன்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த கவலை அல்லது குழப்பம், எனக்கு பிடிக்கல, வீட்டுல ப்ரெஷர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான மனநிலை, அல்லது ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் ஆனா ஒன்னும் கிளிக் ஆக மாட்டேங்குது, ஒரு நல்ல ஜாதகம் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான கவலை ஏதாச்சும் அப்படியே மனசுல ஓடிட்டு இருக்கும். தடை தாமதத்தோட சில வருத்தங்களுக்கு பிறகு திருமண முயற்சிகள்ல சுப செய்திகள் கிடைக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஏழாம் இடம் சுத்தமா இருக்கு, பிரச்சனைகள் எதுவும் இல்லை. எனவே வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை, குழப்பம்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையாரோட ஏதாச்சும் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையால குடும்பத்துல ஏதாச்சும் வருத்தம் நிகழ்ந்திருந்துச்சுன்னா அதுவும் இப்ப சரியாகும். எனவே திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேஜரா ட்ரபிளா இல்ல. வாழ்க்கை துணையோட ஒரு மாதிரி மகிழ்ச்சி, வாழ்க்கை துணையுடைய ஆதரவு, வாழ்க்கை துணையால ஆதாயம், இப்படி ஒரு சுப மாற்றமா தான் இருக்கு. பெருசா நெகட்டிவா இல்ல. கடந்த காலகட்டங்களில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் அது இப்போ சரியாயிடும். அடுத்து காதல் உறவு, காதல் வாழ்க்கை சார்ந்த விஷயம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் இடமும் இப்போ சுத்தமா தான் இருக்கு. ஐந்தாம் இடத்துல எந்த கிரகத்துடைய பாதிப்பும் இல்லை. குரு மட்டும் நமக்கு வந்து பார்த்தோம்னா அஷ்டமத்திலையும் அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்பும் மன ரீதியா ஒரு மாதிரி தாக்கத்தை மாத்தி மாத்தி கொடுக்கும். ஒரு விஷயத்துல கான்பிடென்டே இல்லை, இந்த காதல் உறவுல ஒரு மாதிரி கான்பிடென்ட் இல்லை, காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை கொடுக்கும். ஆனா ஐந்தாம் இடம் சுத்தமா இருக்கு. லவ் பார்ட்னரால ஒரு அளவுக்கு ஆதாயம், அவருடைய ஒத்துழைப்பு, நம்ம கொஞ்சம் மன ரீதியா வீக்கா இருக்கும்போது அவங்க நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது, இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. ஆனா ஒரு மாதிரி கான்பிடென்ட் வரலங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு, குழப்ப அமைப்புகள், மன ரீதியா நிறைய குழப்பங்கள் இருக்கும். இதை வந்து இந்த காதல் உறவுகள்ல காமிக்குது. இப்ப காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னா இப்போதைக்கு அவ்வளவா ஃபேவரா இல்ல. ஏன்னா குரு பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் டிம்மா தான் இருக்கு. குரு வக்ர பெயர்ச்சிக்கு பிறகு வேணா ட்ரை பண்ணலாம். இப்போதைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அவசரப்படாம இருக்கிறது நல்லது. அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐந்தாம் இடம் சுத்தமா தான் இருக்கு. ஐந்தாம் இடத்துல பிரச்சனைகள் இல்லை. அல்ல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கிடைக்கும். ஏன்னா குரு வந்து புத்திரக்காரகன்னு சொல்லுவோம். குரு போய் அஷ்டமத்துல அமர்ந்து இருக்கிறதுனால சில தடை தாமதங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு. ஆனா குழந்தை பாக்கியத்துல சுப செய்திகள் கிடைச்சிரும். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாம் சரியாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி இருந்த கவலைகள் குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளால ஆதாயம், பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு அதெல்லாம் பரிபூர்ணமா கிடைக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த கவலை, கலக்கம்லாம் சரியாகும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துல நடக்க ஆரம்பிக்கும். பிள்ளையுடைய எதிர்காலத்தை நினைச்சு இருந்த அந்த அதீதமான கவலைகள்லாம் இப்போ குறையும். அடுத்து பிள்ளைகள் இப்போ உங்களுடைய சொல் பேச்சு கேட்பாங்க, உங்களுக்கு ஃபேவரா இருப்பாங்க. நல்ல நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த அதிசார பயிற்சியில பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்படும். அதனால பிள்ளைகள் சார்ந்த விஷயம்லாம் பெருசா நெகட்டிவா இல்ல. இந்த டைமிங்ல கோப உணர்வு அதிகமா வரும், எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்படுவோம், நிறைய குழப்பம் இருக்கும், மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் பெரிய நெகட்டிவ். மற்றபடி பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் எதுவும் நெகட்டிவா இல்ல. பிள்ளைகள் மேல கோப உணர்வுகளை காட்டாம இருக்கிறது நல்லது.
அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது படிப்பு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குழப்பம் தான் நிறைய இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எது படிக்கிறது, எதை நோக்கி நம்ம டிராவல் பண்றது, நம்ம போற பாதை கரெக்ட் தானா அப்படிங்கிற மாதிரியான குழப்பம் நிறைய இருக்கும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். படிப்புல ஃபோக்கஸ் பண்ண முடியாத சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. அதனால அந்த டைமிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா மெடிடேஷன் பண்ணணும். கண்டிப்பா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெடிடேஷன்ல ஈடுபடுறது ரொம்ப நல்லது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. படிக்கிறது மறக்குது, படிக்கிறதெல்லாம் மைண்ட்ல நிக்க மாட்டேங்குது, படிக்கிறதுக்கு ஆர்வமே வரல அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை இந்த குரு அதிசார பயிற்சி காமிக்குது. ஆனா குருவுடைய பார்வை நான்காம் இடத்துல இருக்கிறதுனால ஏதோ பல்ல கடிச்சிட்டு நகர்த்துவீங்க. பல்ல கடிச்சிட்டு அதை படிச்சு முடிச்சிடணும், காலேஜ்ல ஓரளவுக்காச்சும் ஸ்கோர் பண்ணிடணும், ஜஸ்ட் கிளியராச்சும் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி படிக்கிறதுல அப்படியே கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு நகர்த்துற அமைப்பு தான். நீங்க ஃபுல் ஃபோக்கஸ்டா இருந்தீங்கன்னாக்கா டெஃபினட்டா இங்க நல்ல ஸ்கோர் பண்ண முடியும். படிப்புல கொஞ்சம் டிம்மான அமைப்பு இருக்கு. அதனால வந்து உங்களை நீங்க உற்சாகமா வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. மைண்ட்ல இருக்கிற அந்த குழப்பத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. மன ரீதியா ஒரு மாதிரி தாக்கம், மன ரீதியா ஒரு மாதிரி குழப்பம்லாம் நிறைய இருக்கும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த அதிசார பயிற்சியில எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் குரு அஷ்டமத்துல போறது குற்றம் தான். தூக்கம் வராது, முதல் பாயிண்ட். டயத்துக்கு தூக்கம் வராது. தலையில முடி கொட்டுற பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலைவலி அடிக்கடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மைண்ட் எனி டைம் ஆக்டிவாவே இருக்கிறது. மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கிறது. அதை டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது. அலைச்சல் அதிகமா இருக்கிற ஒரு அமைப்பு, அதிகமா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உடல் எப்போது சோர்வாவே இருக்கு, ஒரு ஆக்டிவா இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான அந்த சுறுசுறுப்பு தன்மை இழந்த ஒரு அமைப்பு, அதை வந்து இந்த குரு அதிசார பயிற்சி கொடுக்கும். அதில் இப்ப நான் சொன்னதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களுடைய தலை, முகம், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. இந்த வாயு தொந்தரவு, இந்த செரிமான தொந்தரவு இதெல்லாம் இந்த நேரத்துல ஏற்படலாம். ஸோ அதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். முக்கியமா தலை, முகம் சார்ந்த விஷயம், இந்த மார்பக பகுதி, இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பெருசா எதுவும் நெகட்டிவா இல்ல. ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. வண்டி வாகனத்துல டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல நம்ம மாட்டு பைக் ஓட்டிட்டு இருப்போம், மைண்ட் எங்கேயோ டிராவல் பண்ணிட்டு இருக்கும். இந்த மாதிரியான அமைப்பு தான் அதிகமா இருக்கு. இல்ல ஓவரா திங்க் பண்றதெல்லாம் குறைச்சிட்டு கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருக்கிறது ட்ரை பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு சுபத்துவமான வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். முக்கியமா இந்த உணவு முறைகள்ல கவனமா இருக்கணும். நீங்க சாப்பிடுற உணவு ஹெல்த்தியான ஃபுட்டா இருக்கணும். வெளியிடங்கள்ல அதிகமா சாப்பிடுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபுட் பாய்சனிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணவே விஷமா மாறுற அமைப்பு அதையும் இந்த நேரம் வந்து காமிக்குது. அதனால ஃபுட்ல எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை அதிகமா சாப்பிடுங்க. மற்றபடி எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. இப்ப சொல்லியிருக்க விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஓவராலா இந்த குரு அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்துல குரு பகவான் அமர்ந்து வக்ரமாகிறதும் குற்றம் தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நேர்கதியில டிராவல் பண்றது குற்றம் தான். இது கண்டிப்பா மைண்டை வந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடாது. மைண்ட் வந்து ஒரு மாதிரி உங்களை பழைய நினைவுகளை அசை போட்டு அசை போட்டு உங்களை வருத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். எதை நீங்க பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை தான் போய் பார்க்கறது, எதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை சாப்பிட வேண்டிய சூழ்நிலை, எதெல்லாம் திங்க் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அதை திங்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை, இப்படிதான் ஒரு மாதிரி உங்களை மாத்தி மாத்தி வருத்தமடைய வச்சுக்கிட்டே இருக்கும். எனவே உங்களுடைய மனம், உங்களுடைய உடல், உங்களுடைய மைண்ட், இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல்டா வச்சுக்கணும். மெடிடேஷன் பண்ணுங்க, கண்டிப்பா மெடிடேஷன் பண்ணியே ஆகணும். இந்த அதிசார பயிற்சியில நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க. தெய்வ வழிபாட்டின் மேல நம்பிக்கை உள்ளவங்க ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. குறிப்பா ஆலங்குடி குருஸ்தலம் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஆஞ்சநேயர் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். ஆல்சோ விநாயகர் வழிபாடும் ரொம்ப நல்லது. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடுலாம் பண்ணுங்க. தினமும் தெய்வ வழிபாட்டோட நாட்களை தொடங்குறது ரொம்ப நல்லது. அது உங்களுடைய மைண்டை வந்து நல்லா ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கும். துளசி இலை நிறைய சாப்பிடுங்க. தினமும் ஒரு நாலு இலை துளசி இலை சாப்பிடுங்க. முடிந்தால் உணவு தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. நல்லா ஒரு அஞ்சு பேருக்கு இந்த அதிசார பயிற்சிக்கு பிறகு உணவு தானம் பண்ணுங்க. அல்லது அன்னதானம் போடுற இடத்துல நீங்க போய் நின்று உணவு பரிமாறுறது. அப்படி இல்லைனாக்கா ஒரு அஞ்சு பேருக்கு ரொம்ப பசியோடு இருக்கிற ஒரு அஞ்சு பேருக்கு நீங்க உணவு வாங்கி கொடுக்கறது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து நிறைய பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுல எல்லாம் ஈடுபடுறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவரால் அந்த அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் டிம்மான அமைப்பு தான். ஏன்னா நம்முடைய ராசிநாதனே அஷ்டமத்துல போய் உச்சமாகிறாரு. அதனால இது கொஞ்சம் டிம்மான அமைப்பு தான். டைமிங்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா எதுவும் நடந்துடாது. சில விஷயங்கள் தள்ளி போகும், காரிய தடை ஏற்படும். ஒரு விஷயம் பிளான் பண்றீங்கன்னா அது கொஞ்சம் தள்ளி போய் நடக்கும். ஹெல்த் ட்ரபிள் கொடுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். மேஜரா அந்த பிரச்சனையில மைனரான சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருந்தோம்னாக்கா இந்த விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே நூறு சதவீதமான ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களோட உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.